அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏய் என்னடா பாக்ஸிங்க பண்ணிங்கிறீங்க?
சூப்பர். அப்படியே என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற வெடிக்காலம்.
ஏ என்னடா நானே வயிற்றுச்சல் இருக்கிறேன்.
ஆஹா சூப்பர். மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே தருக. கொஞ்சம் முழி
என்னடா காலத்துக்கு போடுற?
வேற எதை தூக்கி போறது? என்னம்மா ஒரு மாதிரி அண்ணுங்கிற?
நானே இல்லடா வயிற்றுச்சல் இருக்குது.
ஏன் ராவா குச்சியா தண்ணி கலந்து குடிக்கணும்.
என்னத்துக்கு?
இல்ல வெயிறு ஏறுன்னு சொன்னேன்.
அது இல்லடா, அரண்மனைக்குள்ள இருக்கிறது போர் அடிக்குது.
வேற என்ன? அட போர் அடிக்குதா? அவ கந்தல் தண்ணி அடா ஏன் போர் அடிக்குது?
அந்த போர் இல்ல, உள்ளே இருக்கிறனா யாருன்னா வச்சு செய்யணும்ல.
வேற என்ன? ஆட்டாட வச்சு செய்யணும். மன்னர் வச்சு செஞ்சுட்டு, தளபதி வச்சு செஞ்சுட்டு, அடுத்தது இளவரசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
ஏன் இல்லாத எள்ளு உண்டா?
எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது, போலாம்.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
என்னடா இது இசுல சேர்த்துக்க, எதனை சேர்த்துக்க?
இது கைவுறு டான்ஸ்.
என்னத்த கடவுருங்க?
கக்கா போன கைவுறு டான்ஸ். ஆமா மா, நம்ம திடீர்னு விதவை ஆயிட்ட.
ஐயோ
ஆமா, வெள்ளை பாவாடை வெள்ளை புடவை சாய்க்கு மண்ணா கருப்பாக்குது, பூ கூட வெள்ளைத்தான்.
இல்லடா,
ஐயோ ஐயோ, 48 49 ஆயிடுச்சு.
ஏன்டா நான் விரும்பி ஆவறேன்? ஒரு தாலினா கூட இன்னொரு தாலிக்கு எடுத்து மாட்டிப்பேன்.
உன்ன அட வாங்கில 9 போய் நின்னுக்குது.
ஏன் மாமாவை சொல்ற?
யார் அது?
நான் தான் சொன்னேன், கொரோனாவை தோத்து போறல மாமாவா கொஞ்சம் மடிச்சு வைப்பேன்.
அப்ப ஆமா. ஓ அவுட் அவுட் போய்க்கிறாரா? சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
இல்ல இல்ல, எங்க அக்கா எப்பவுமே கோச்.
அம்மா அடிச்சுக்காதீங்கம்மா.
எக்கா நம்ம சண்டை போடுவான்.
ஆஹா சரியா போச்சு.
ஏண்டா டே டாபரு?
எப்படியா நல்லா தானே போயிடுச்சு.
என்னடா காலத்துக்கு நீ
கொஞ்சம் டாப்பருன்னு சொல்.
அங்க உட்காந்து மீட்டிங்கா, மகளிர் குழு மீட்டிங்க?
ஆமாம், நாளைக்கு துட்டு கட்டாவில எல்லாம் அம்மா எல்லாம் சரியாக கட்டுறாங்களா? கட்டலாம், எல்லாம் நீங்கள் தான் போட்டு கட்டணும்.
ஆமா.
ஒருத்தர் கட்டலாம் கூட.
ஏ அது இல்லடா, அவ போறா, அது யார் ஆம்பளை அது?
வேற என்ன? மோ இங்கிருந்து பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட பார்க்கலாம். ஓடு ஓடு, கமான் கமான்.
உயிரே உயிராய் கலந்தவளே,
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு.
காதலா என் காதலா என்
என்னை மறந்து தான் வேண்டி வேல்வழி.
வேணாங்க,
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம்.
ஐயோ காதலா.
என்னை மறந்து விடு வேல்விழி.
என்னை விட்டு போவாதீங்க. என்னங்க என்னை விட்டு போவாதீங்க.
வாடி மினிமா, வாடி வாடி பண்ண வாடி. ஏ மினிமா, கோயிமா, ஆயமா, உனக்காண்டி கூப்பிட்டேன்.
ஏய் யார் ரம்மியமா இருந்த?
என்னடி என்னடி வர சக்காத்து என்னடி முட்டு புடுண்டியா?
ஏய் டென்ஷன்ல கடி
ஏய் யார விட்டுற?
சக்காத்து பாரு முட்டு புடுண்டியா? யாரு வச்சுக்கிறா?
போனா.
ஏய் நான் விடு உண்டியா?
ஏய்
யாரு வச்சுக்கிறா?
சித்தி இல்ல ஏமா நவருமான்னு சொன்னேன்.
ஏய் முட்டு புடுண்டி என் சக்காத்து பாத்து மூஞ்சி பாரு அவளுக்கு எப்படி இருக்குது?
போடி அப்படி குத்தனா ஐயோ போ.
நல்லா மூணு கூட்டுல வச்சான் மாதிரி உக்காக்கா.
ஆ ஆ ஏன் வேணும் நான் ஒருத்தனை தோணும்.
யா
சரி போங்கறியா பால வந்துட்டாங்க.
என்னடி என்ன அடிக்க வர?
என்னடி பேசுற? நிமுட்டி விடுவோம் நிமுட்டி.
என்னத்தா?
யார்கிட்ட வச்சுக்கிறா? ஏய் பீலி பண்ணிட்டு பீலி நாட்டு பண்ணு, நாட்டு பண்ணிட்டு நாட்டு பண்ணி ஜாக்காத்து பத்து சுத்திங்கிறா, ஊரு சுத்திங்கிறா.
டேய் நான் நாட் பண்றேன் உன்னை. நீ நல்லா தானே இருந்த.
போட்டி அப்பால எவனா கூட சேர்ந்துன்னு கும்மாலாச்சுங்கிறா.
ஏய்
உம்மா அடிக்கலாராடி, நீ மட்டும் அடிச்சுன்னு திரியிற. இதோ ஓத்தா கொடுத்தாங்கிறா. போற இடம் தேத்தா வர இடம் தேத்தாடி.
ஏன் கேக்குற?
உண்டு நாடி பப்ளிக்கா தேத்து.
ஏன் என்னத்துக்கு கொடுமை கேக்குற? போற இடம் தெரிதா? போடா அப்படியே. போற இடம் தெரிதா? என்ன சப்போர்ட் என்னது?
ஏண்டா நல்லா தான்றா இந்த எப்ப சொல்லுன்ற
ஆமாண்டி மாறுவண்டி. மூளை குழந்தை எல்லாம் மாறுவான்.
எங்கடா கொண்டு ஏன்டா என்னையும் கூட சேர்த்துக்கிற?
பீனே நான் பேனா விடு.
நானா அந்த மாதிரி ஆனால
மிலிட்ரிக்காரி போ. நேத்தான் ஆர்மில இருந்து ஒரு மாசம் லீவ்ல வந்துக்கிறா.
ஆமா மிலிட்ரிக்காரு ரிவால்வ் வச்சுங்கிறியா?
ஆ ஆ
அவங்களுக்கு தெரியாது, நான் கூட்டு போறேன்.
ஆ அது விடுமாமா, நீ வேற, அதை வேற கால் பண்ண, நீ வேற. ஐயோ ஐயோ, அது வேற, அது வேற, அது வேற.
என்னடா என்னன்னா
இவர் வேற காட்டி குத்துவார் பாருங்க.
ஏண்டி வேலு, யாரவன்?
ஆ
யாருமா?
இந்த இப்ப போனானே.
எப்போ?
உப்பா உப்பா உப்பா.
உப்போ உப்போ
ஆ இது இப்போ போனானே அந்த பையன் யாரு?
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் இருந்தேன்.
ஏமாத்துற பத்தியா?
அடி பாவி, என்னடி இப்படி போய் சொல்ற?
இல்ல பகல்லே ஏமாத்துற பத்தியா?
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேம்மா. சோறு துண்டு வயிறு.
உன்னை நைட்ல என்ன பண்ணுவாவா? ஆ எத்தனை பேர் ஏமாத்துவாவா? ஜக்காத்தி பத்துவா.
அப்படித்தான் பண்ற.
ஆ அவ்வளோ
ஏய் இல்ல டாபரு, ஒரு
எப்படியா நீ மட்டும் ஏன் சொல்றாங்க?
நான் என்ன சொல்றேன், யார் எவரும் உண்மை சொல்லு.
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் தனிமையில இருந்தேன்.
ஏய், இந்த வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்காத.
மா நீ வித்துக்காதீங்க, அதுக்கு தெரியாதுமா, அதுக்கு தெரியாது. நீ இப்போ வந்தது, நீ சின்ன வயசுல எவ்வளவு குண்டா இருப்ப தெரியுமா? இதை விட்டு சோப்பா இருப்ப நீ.
ஆ
ஓ தொடர்ந்து பச்சு இருக்கும். ஆ
யானை கால் நோயா?
யானைக்கால் ஏன்னா யானைக்கால் நோய்
சோப்பா இருப்ப.
யானை கால்
எனக்கு.
மோ அது இல்லம்மா தொடமா இவ்வளோ பெச்சா இருந்தா இவ்வளோ துண்டா கவுன் போட்டுருப்ப,
நோயிட்ரா?
ஆமா ஆமா. அப்போ
தூக்க போட்டுன்னு இருப்பேன். அந்த கம்பி மேல நடப்ப பாரு நீ, நான் கீழ்ந்து பாப்ப மொத்தம் தெரியும்.
ஆ ஐயோ அவ்வளோ தோக்குறியா?
ம் அந்த கொம்பு கொம்பெல்லாம் வச்சுக்க நடப்பேன். அப்போ அது விட அவங்க ஒப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த சாட்டி வந்து சலோ சலோ அடிப்பாரு, அச்சுங்க டிங்கிடுக்கு
என்னப்பா? அட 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 அட.
அடிச்சு காட்டுறா?
டிங்கிடுக்கு டிங்கிடுக்குன்னு ஆடுவார்.
அடிச்சு காட்டினா தானே தெரியும்.
ஆ எனக்கு நோவத்துக்கா. அதை விட உங்க அம்மா மியூசிக் தான் சூப்பர்.
எப்படி?
அருமா மியூசிக் இளையராஜா மிஞ்சிட்டாங்க.
ஐயோ
இந்த மியூசிக் வாட்சி வாம்பாரு, தலையில் ஒரு கூடை வச்சுக்காங்க, வச்சுன்னு வாட்சி வாம்பாரு.
ஆமா ஆமா, நல்லா இருக்குண்டி.
உம்பும்பு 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 உம்பும்பு
அவ்வளோ வேகமா
அதேதான்.
உம்பும்பு உம்பும்பு.
ஸ்லோ மோஷன்ல பண்ண வேகமா.
அத
பண்ணக்கூடாது.
உம்பு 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 சூப்பரா வாசிப்பாங்க.
என்னப்பா எங்க அம்மா எப்படி உம்பும்பு எங்க அம்மா
இளையராஜா மிஞ்சிட்டாங்க மியூசிக். ஆமாம்மா, அது உரிமை வேலை. உம்பு உம்பு
ஏய் வேகமா சொல்லக்கூடாது, ஸ்லோமா சொல்ல பண்ணு.
ஏ
உம்பு.
ஆமா
ஓ, உரிமை மேலமா அடிக்கிறதுல
அது ஒண்ணும் தேவையில்லை. நான் அடிக்கிறதும் வேணாம், நீ ஒன்னும் உரிமை மேளமும் வேணாம். எங்க அந்த இவரு இந்த சபாபதி மாமன் தாரு.
யாரு? உம்பு உம்பு.
ஏமே என்னமே அங்க உட்காந்துக்கிறேன்?
மாமா என்ன கும்பல்ல சேர்ந்துட்டியா?
உம்மால அடிக்கும்.
ஷாபாபாய் மாமா வா, எங்க ஆள் கூப்பிட்டு வா.
ஏய் யார் அவன்?
அம்மா நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவரா கூட தான் பேசினேன்.
உட்கார். யார்
கதிரவன் கூட பேசினேன்.
நாவு புள்ளியா?
ஏய் நாக பிள்ளைடா.
நாவு புள்ளியா? அது ஏதோ என் வாயில் வராது.
அவன் கூட பேசுறியே, ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவங்க என்ன சொல்லுவா?
ஆ
அம்மா நான் சும்மா தம்மா பேசியிருந்தேன் நானு.
சும்மா பேசினா கூட இந்த ஊர்ல இருக்கிற இந்த கதைங்க கதை கட்டிட்டு வாழுங்கடியே.
ஆமா, ஹரிச்சந்திரா, வாலி மோச்சம், கும்பகர்ணம் எல்லாத்தையும் கட்டுவாங்க. அவங்க கட்டாத கதையா இல்லம்மா.
அந்த கதையிலடா.
என்னன்னா இப்ப அந்த ஆயாலம் பேசிக்கிட்டு தெரியுமா? அந்த ஆயாலம் என்ன பேசிக்கிட்டு தெரியுமா?
என்னடா பேசுறாங்க
இந்த தெவிட வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லிய மாதிரி திண்ணி கிடக்குது, இதெல்லாம் காரணம் இவ தானே, இவ சும்மா கரெல்லாம் தூமாட்டி சாவலாமான்னு பேசுறாங்க.
நான் தான் போய் சுத்தி கிடங்கோ, ஜோடி ஜோடியா போய் சுத்தி கிடங்க. நான் தான் சொல்லி அனுப்புறேன்.
ஓ, அந்த ஆயால பேசுறாங்கம்மா.
சீசா?
ஜென்ம தெரிஞ்சுக்க புரியுங்க.
ஏ என்னடியா என்ன?
அதான் ஜோடி சேரிங்க பாருங்களா.
ஆ வாங்கடா, நான் ஏன் பேசல நீ?
அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. இவ வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க, இருக்குது சொல்லுவாங்க குத்து மதிப்பா.
நான் என்ன சொல்றேன் குட்டியே, நான் நீதி
ஆ என்னடா ஜோடி ஜோடியா வருதுங்க. ஐயோ என்னடா பாரு.
நீ அப்பாவும் சொல்றேன்னு நினைச்சுக்கினாரா?
ஆ அப்படியா நினச்சிக்கினாரு?
ஆமா.
பரவாயில்ல, எப்பா நினச்சா காய் வச்சிருப்பா.
ஏ பொறுமோக்க,
என்ன
ஏ அவங்கெல்லாம் பேசக்கூடாது.
ஏமா அம்மா சும்மா தம்மா பேசு.
என்ன பேசியிருந்த அப்படின்னா உனக்கு அவனுக்கு என்ன பேசிருப்பீங்க?
ஏய் சும்மா பேச, சும்மா சும்மா நான் உங்க அம்மா கூட பேசுறேன். அப்ப அங்க என்ன பேசுறாங்க பாரு, அங்க என்ன பேசுறாங்க பாரு. இந்த மகாராணி வேலைக்காரன் பையனை வச்சுக்கிறா இருக்குது, அதுக்கு தான் அப்படி பேசுறாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க, அது நேச்சுரல்.
அது பாரு, அந்த கர்நாடகா பேசு.
அது
ஆ
பேசுறவங்க பேசுறதுல நான் தவறு எதுவும் பண்ணலையே.
ஏ பேசுறவங்க பேசுங்க, மானாவரியா வாழ்ந்து கிடப்பியா?
நான் அந்த மாதிரி தவறுலாம் எதுவும் பண்ணலம்மா. நானு
இதெல்லாம் நானா ஒரு குடும்பமா இது எவன் நாள் வந்து போறதுக்கு?
டிசிப்ளின்
குடும்பத்தை நீ
ஆ ஏமா
டிசிப்ளின் முக்கியம்.
பேசாதடா.
டிசிப்ளின்னா செல்போனுக்கு போறது தானே?
ஏ அது டிஸ்பிளே.
ஆ ஓஹோ, டிசிப்ளின்.
போடா அப்படியே. ஏ அவனா பேச, நீ என்ன பேசுறந்த
அம்மா நான் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேம்மா உங்ககிட்ட. நானு அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேம்மா.
சொல்லு.
ஓ my God, காதலா காதலா. அந்த காதல் எந்த பஸ்ல வந்து அந்த டயர் கீச்சு கடாச்சிடும், கீச்சு கடாச்சிடும்.
முன்னாடி பொண்ணு உனக்கு
காதல் பாவம்.
இந்த வயசுல காதல கேள்வி ஆடுறதுக்கு வரும்.
ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்தது எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தலைமுறைகள்.
இந்த வயசுல லவ் வேறு கேடு.
எப்படி அவங்க பேசுறா அவங்க இப்போ
அதான் தேவடி அழகன்ற மாதிரி அதே சாக்கல.
ஏய் யாரா? ஏய் யாரா நீ தேடியான்னு கேட்ட நீ?
அதான் எல்லாரையும்
குத்துமதிப்பா பேசணும். ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தர் வச்சுங்க.
குத்து மதிப்பெல்லாம் எங்க வீட்டுல வந்து நீ பேசக்கூடாது.
என்ன பேசுவாடா?
நீ வேலைக்கார பையன்.
பேசுவான். நான் யார் தெரியுமா? வேலைக்காரன் நீ சொல்லாத. நான் யார் தெரியுமா?
யாரா?
உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப காட்ட முறிஞ்சுக்கும்.
அச்சா கூட என்ன பேய் பண்ண?
ஆ கேட்டியா கதையே? ஆசாரம் கட்ட நாயி அதுலயே வச்ச வாயே.
நான் எதில் ஒன்னாலும் வைப்பேன்.
உன்னெல்லாம் எங்க நிக்க வைக்கணுமா அங்க நிக்க வைக்கண்டா.
நான் வாட்சியில் தான் நின்னுங்கிறேன்.
என்னடி கொஞ்ச நேரத்துல என்னடி?
அதனால தான் எனக்கு தெரியுது. வாட்சியில் நிற்க தான் எனக்கு தெரியுது.
கேட்டுக்கு முன்ன
எவன் உள்ள வரான், எவன் வெளியே போறாங்க ஏன் தெரியாது எனக்கு. இந்த குள்ள நாட்டார் உள்ள போனாரு, இன்னும் வெளியே தெரியும்.
முதல்ல
எத்தின் தாட்டி வராரு, எத்தின் தாட்டி போறாரு.
ஏ வந்துட்டான்டா அவன்.
ஏய்
அவனை போய்
வந்தாச்சா மறுபடியும் போவார், எனக்கு தெரியும்.
ஏன்னு கேளு.
வெளி ஏண்டா உள்ள உன்னை வந்து உள்ள நிக்க வச்சாலும் எங்களுக்கு தான் அசிங்கம், வெளி கேட்டை நிக்க வச்சாலும் அசிங்கம்.
நீ உள்ள போனா வருவாரு. ஆமா ஆமா, யாரு நீக்கு விட்டு போற?
முதல்ல உன்னை நீக்கணும் உன்னை.
நீக்கு நீக்கு.
ஏய் என்னத்தா
ஏய் தேவையில்லாத நீ தான் பேசுற.
ஆ
நான் ஒரு கதை சொன்னா நீ ஒரு கதையை உருவாக்குறியே.
அவன் எப்படி தேவடியான்னு கேட்கறான் என்ன?
உன்னை கேட்கல, என்ன கேட்டா என்ன அப்போ?
அப்ப நீ தேவடியாளா?
ஆ,
அவன் கேட்டது எப்படி ஆயிடுவனா?
அது எப்படி வேலைக்கார பையன் கொண்டு எவ்வளோ இடம் கொடுக்குற?
ஏண்டி அவன் கூட என்ன பேசுதுன்னு நான் கேட்டா நீ என்ன தேவடியா கதையை பேசுங்கிற?
நம்ம குடும்பத்துல அவன் வரக்கூடாது.
அவன் யாருக்குன்னா பேசு.
யாரு குடும்பத்தில் யார் யாரு கூட்டாது?
அடா டாபு,
எப்படியா?
இது தேவையா? அவன் தேவடியான்றான்.
நீ தாண்டி கலரி விட்டு வேடிக்கை பாக்குற
நான் காலறி விட்டுங்கிறேன்.
பொண்ணாடியே
நானு
அவன் கூட என்ன பேசுங்க?
காதலிக்கிறேன், லவ் பண்றேன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சீங்கன்னு ஆசைப்படுறேம்மா. அதை சொன்ன பிறகு அவன் என்னை தேவடியான்னு கேட்டான்.
ஐயோ அப்படிலாம் சொன்னதுக்கு அவரு கேட்கவே கிடையாது.
எப்படிரா?
எங்க அம்மா சபா தவிர வேற யாரும் கிடையாது.
ஆ
ஆமா.
ஆ
ஆ, அவரே பாவம் அங்கே போய் உட்காந்துட்டுக்கிறாரு. எங்கே மறைமுகமாக உட்காந்துட்டுக்கிறாரு.
இல்லடா, அது நின்றுட்டு இருக்காரு பாரு.
நின்னுங்கிறாரா? சரி விடு.
ஏ அவனை போய் காதலிக்கிற, அவனுக்கு ஊடுக்குதா?
ஏம்மா
அவனுக்கு வாசலுக்குதா?
ஏன் காதலுக்கு இதெல்லாம் தேவை?
அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
ஆ, வாசலுக்குதா, ஜட்டிக்குதா, டவுசருக்குதா, பேண்ட்டுக்குதா,
அவனுக்கு போட்டுக்க துணிக்குதாடி?
முதல்ல செல்போனுக்குதான்னு கேளு.
ஏம்மா அவரு என்னை திருமணம் செஞ்சுக்கிறாரு, அவரும் ஒரு பணக்காரன் ஆயிடுவாரு.
அதெல்லாம் இருக்கும். ஐயோ
அப்ப நான் கொத்தாயா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய் சி, உனக்கு கேட்கற,
ஆ
ஆனா நான் பண்ணிக்க மாட்டேன், நான் பண்ணிக்க மாட்டேன்.
உனக்கு அறிவு இல்லைல்ல உனக்கு?
ஏன்னு கேளு.
ஏன்
நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏடா புறம்போக்க என்னடா வாங்கி துணை பையா.
எல்லாரும் வாங்கி தான் சாப்பிடுவா.
அது இல்லை சாமி,
மோ என்னம்மா வர வர பேக்ரவுண்ட் எகிரினே போகுது, என்னன்னு தெரியலம்மா. என்ன ஓட்டு சத்து அதிகமா?
ஆமா ஆமா,
ஐயோ ஏறினே போகுது.
இல்லடா கார்பன் டை ஆக்சைடு வெளியே வர வர கொஞ்சம் இப்படி ஆகுது.
அது போய்கினாக்குதா? நான் போய்க்கல, நான் அப்போ தட்டி விட்டேன்.
நான் என்ன சொல்றேன், இவனை கட்டிக்கினா கூட நான் ஏத்துப்பேன்.
ஏன்?
ஏன்னா இவன் நம்மளுக்கு எதனா ஒரு வேலை செய்டா, டேய் எடுபடி வேலை செய்யடா கூட செய்வாங்க.
ம்,
அவனா எடுபடி வேலை செய்யறான் பார், அவனை கூட கட்டிக்க நான் ஏத்துக்குவேன்.
இவன் என்ன நல்லா சொல்கிறாளா திட்டுறாளா?
அவன்
ஆமா
சரி விடு.
அவன் தேவையில்லை, பிடிச்சாலும் புளியங்கும்மா பிடிக்கணுண்டிய.
ஆமாம்மா, நீ லப்பர் கொம்பெல்லாம் முடிக்காத, வலிச்சிக்கோ.
எனக்கு அவர் தான் வேணும்.
வளைச்சிக்கோ.
எனக்கு அவர் தான் வேணும். நான் அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
அவன்லாம் கட்டி வைக்க முடியாது.
அப்பாவோட சொல்லி நீ தான் திருமணம் செஞ்சு வைக்கணும்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
வாயை மூடுமா. தகுதின்னு சொல்றீங்க. காதலுக்கு போய் ஜாதி மதம் ஏழை பணக்காரு தகுதி பார்த்து காதல் வரது கிடையாது. மனசு மனசு சேரத்தான் காதல்.
கரெக்டு. இந்த காதலுக்கும் மழைக்கும் ஒரு ஒற்றுமைக்குது.
என்ன டாபர்
ஆ தேவடியா சொல்றது.
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது.
என் பேரே மறந்துச்சு.
லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்குறானா கெட்டவன் லொப்புக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது.
தர தரன்னு ஊற்றுவே.
அவன் வேணாண்டி.
எனக்கு அவர் தான் வேணும். நீங்க என்ன பண்ணாலும் சரி.
இந்த இடங்க
பாத்திரம் மறிச்சு பிச்சை போடணும், கோத்திரம் மறிச்சு பொண்ணு எடுக்கணும்.
சூப்பர்மா, பயமா அருமையாக சொல்கிறேம்மா. 1060ல வந்து இது இன்னும் சொல்லி கிடக்குறேன்.
அதெல்லாம் முறையோட கல்யாணம் பண்ணும் பாப்பா.
முறையோட தம்மா அப்பா கிட்ட சொல்லி எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க.
லவ் வந்துச்சுன்னா அப்பா கொண்டு போய் சொல்லுவியா?
ஆமா, யாருன்னா லவ் பண்றதுக்கு முன்னாடி நான் அவனை லவ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போய் லவ் பண்ணுவான்.
ஏன் லவ் வரும்போது சொல்றதானே
சொல்லனா
சொல்லணும்.
சொல்ல மாட்டாங்க.
சொல்லனா நீ லவ் நீ பாத்துறா லவ் பண்ணி நீ இசுன்னு ஓடுவா.
சொல்லணும்டியா. டேய் லவ் பண்ணிட்டு வேலைக்கு ஏன் வந்துருவ?
ஏன்னா நீ எதுக்குடா ஓடியாது கிடக்குற?
நீ
அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா,
யாரு அவன்? யாரு கேட்கா? இவன் யாரு கேட்கா? வேலைக்கார பையன், அவன் வேலைக்கார பையன். ஏய்
அவன் வேலைக்கார. போங்கடா, இந்த ரோலுக்கே நான் வர மாட்டேன். என்னப்பா என்ன இது?
உத்தனாக்கா எகிரிடும்.
What is this? இங்க என்னதான் நடக்குது? இது ஒரு நீதிமன்றமா இல்ல அரண்மனையா? என்ன இது?
போறம்போ.
ஏ அவன்கிட்ட நீ வாயை கொடுக்காத.
ஏதுரா நீ அமைதியாரு.
அவனை கொஞ்சம் ஒரு ஓரமா இருக்க சொல்ல அவனை.
நானா உனக்கு பெரியப்பா மாதிரி.
போங்கடா. ஆவா எங்கனா வாயில அடிச்சுக்க ஓடி பண்ணும்.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா.
வாடா. எப்ப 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 தரேன்.
அப்புறமா என்ன ஒன்னாடி இன்னொரு தாட்டி சொல்றான், அவன் மேல கை வைக்காத, அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
உன் தம்பி அடிக்கூடாது, உன் தம்பி அடிக்கூடாது தானே? எங்க இருக்கிறான்டா கூப்பிடுறா அவனை, கூப்பிடுறா. எவன்டா அவன் தம்பி?
நீ அடிச்சாதான்
டேய் என் தம்பி அவன் கூப்பிடு.
அவன் ஏன் தானே சும்மா இருக்க மாட்டான், தாங்க மாட்டேன்.
டென்ஷன் படுத்துற ஒரு பொம்மை நாட்டிய பேபர்.
நீ மோசமான தேவடியா.
ஏய்
ஏன் மொத்த பேரும் சிரிச்சு கிடக்குறாங்க. ஒரு பெரிய மனுஷன்.
இப்போ உன்னையா சொல்றாங்க டாப்புன்னு.
அவன் வேணாம், நம்ம தகுதி வேற.
எனக்கு அவர் தான் வேணும்.
வேலே
தகுதி தகுதி நீங்க சொல்லாதீங்க. முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க.
பாருடா, கை நீட்டி பேசுறா. என்ன போய் என்னன்னு கேக்குறா?
அது என்ன கேட்டா நினைச்சா ஈரமாவும் அவளுக்கு
நினைச்சு பாராமே, ஈரமாவுமே. என்ன நீ நினைச்சு பார்க்கலாம் சொல்லாத.
ஏன்?
லவ் வயசு, நீ நல்லா சிந்தித்து சிந்தித்து பேசு நீ.
ஆமா, நீ எந்த தகுதியில
அதான்
ஒன்னும் வர மாட்டேங்குது. அப்புறம் எப்படி பேசுத்த?
என்ன பண்ண?
நீ தான் சிந்திச்சு பேசுன, சிந்தனை வர மாட்டேங்குது. டீஸ்பூனுக்குதா கலரி எடுக்கலாம்.
ஏன் உள்ள கொத்திக்குது போது, உள்ள விட்டு விட்டு ஆத்து போ.
ஓ உள்ள தாத்துவாயா?
அவன் வேணாம்மா.
எனக்கு அவர் தான் வேணும். என்னை வந்து அவர் வேணான்னு சொல்றதா நீ ஆளு கிடையாது, சரியா? முதல்ல எந்த தகுதியில நீ தாலி கட்டணும்னு நினைச்சு பாரு நீ.
ஏ என்ன அப்ப
ஏன் என்ன என்ன நாள் கிடையாது.
ஆமாண்டா, ஆமா.
நானும் பாக்குறேன்னு நினைச்சு பாரு நினைச்சு பாரு என்கிறா.
ஊரு ஊரா நாடு நாடா தெரு தெருவா வீதி வீதியா கரகாட்டம் ஆடிக்கணும்.
யாரு நினைச்சு பார்க்க சொல்ற?
லோ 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 5க்கோ 10க்கோ ஒரு வேளை சாப்பாடு பிச்சை எடுத்து வாங்கி துண்ணுங்க நீ.
என்னது எங்க அம்மா வீடு வீடா போய் 5 ரூபா 10 ரூபா ஆடி இருந்தாங்களா?
ஆமாண்டா,
சவுத்தோப்பு சவுத்தோப்பு ஆடி இருந்தாங்களா? பச்சாந்து பச்சாந்து ஆடி இருந்தாங்க.
ஆமாண்டா, ஆமா, பைபஸ்.
அப்புறம் கம்பெனி கம்பெனி ஆடி இருந்தாங்களா? ஏறி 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 ஆடி இருந்தாங்களா?
ஆமா,
பைபாஸ் பைபாஸ் ஆடி இருந்தாங்களா? எங்கம்மா ஆடுறாளா எங்க அம்மா? ஆமா ஏ சொல்லி வச்சேனம்மா.
சூப்பர் அப்பு.
போடு
தெரு தெருவா நாட்டி ஆடிக்கணும் கரகாட்டம் ஆடிக்கணும் அந்த ஏதோ என்னுடைய அரண்மனையில வந்து நீ கரகாட்டம் ஆடனே, எங்க அப்பா உன்னை கருப்பாயிச்சான்னு சொல்லிட்டு நான் உனக்கு திருமணம் செஞ்சு வச்சு இந்த தாலி நான் உனக்கு நான் பிச்சையா போட்டேன்.
சாப்பாடா போடுறாங்க, போடு போடு. இங்க கருப்பு,
என்ன வந்து நீ யாரு என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
இங்க கருப்பு.
இந்த கூட்டி இவன் இந்த தாலி எனக்கு பிச்சையா போட்டாலாம்.
நான் போட்ட பிச்சையில ஆமா நான் போட்ட எங்க அப்பனே எங்க அப்பனே ஏன் வச்சுக்காதே, கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு தைதுங்க அந்த கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாருன்னு
என்ன உன் ஆம்படியான நான் வச்சுக்கினேன், உங்க ஒப்பனை நான் வச்சுக்கலையே.
இங்க கருப்பு, இங்க கருப்பு கருப்பு மாதிரி பேசிக்கிறான்.
ஏய் இல்ல டாபரு
எங்க அது ஏற்கனவே
எப்படியா
அவா
போனது அது
என்னடா
கோமா சொன்னாலும் சிரிக்கிறாங்க, சிரிச்சின்னு சொன்னாலும் சிரிக்கிறாங்க அவங்க.
அது இல்லடா, என்ன சொன்ன?
நீ சொன்னதான் சொன்னா, நீ டாபர் சொன்ன, அப்போ சரி போச்சு.
சரி விடு. ஏ அது இல்லடா, அவங்க அப்பா எனக்கு கருப்பு வச்சுட்டானா?
ஆ அந்த தாத்தா
அட போடா. ஏ இல்ல இல்ல கேட்க மாட்டேன்.
மோத்தான் கேட்டேன்டா. கேளு கேளு.
செல்லக்குட்டி இல்ல, என்ன என்ன நடந்தது சொல்லு அவகிட்ட.
ஆ ஒன்று கொஞ்சம் கிட்ட சொல்கிறேன். வாமா, உங்கள் அப்பா ஒன்று கெடுக்கல.
என்ன?
உங்கள் அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்க போட்டது நானு, பக்கத்தில் பார்த்து இந்தம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்கள் ரெண்டு பேர்.
ஆஹா ஆமா.
இதான் நடந்தது. உங்கள் அப்பா ஒன்னும் கெடுக்கல. எந்த குடிகாரன் கற்பழிச்சுக்கிறான் சும்மாங்கட்டி அவன் மேலே பேர் வைக்கணும்.
ஏய் அவன் காலை போட்ட உடனே நான் என்ன பண்ண தெரியுமா?
நீ எதுவும் போடுவோம் அதான பார்த்தேன், நீ
லப லப லபன்னு கத்திட்டேன்.
அடி பாவி, அடி நன்றி கட்ட நாயே, அடி துரோகி,
எதனா போட்டாங்கன்னு பார்த்தேன்.
நானு நானு நான் நல்லபடி நல்லபடி நல்லா தாங்கிறேன், நல்லா குளு குளுக்கிறேன் நானு.
மோசக்காரி, நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்ன துரோகம் பண்ணோம்? நீ நல்லா இருப்பே, நீ நல்லா இருக்க மாட்டே, நீ அழிச்சு போடுவே, என் குடும்பத்தை குட்டி சோறு ஆக்காத மாதிரி நீ குட்டி சோறு போடுவி. பா அடி முண்டை
ஆஹா சூப்பர். அந்த ஆள் இப்படி பிடிக்கிறாம்பா.
நாடோடி நாயே, செவிடியா தொழில்
இல்ல இல்ல இருமா, அந்த ஆளு இதே போனா இப்படி பிடிக்கிறான்.
ஏய் அப்படியே
இப்படி பிடிச்சா வேலைக்கு ஆகாது. ஹலோ, இப்படிலாம் பிடிக்க முடியாது.
எப்படி
இப்படிதான் பிடிக்க முடியும்.
நீ நான் ட்ரைனிங் கொடுக்குறியா அவனுக்கு?
அடி நாடோடி நாயே, நாங்க என்னடி உனக்கு பாவம் பண்ணோம்?
ஏன்
தேவடியா தொழில் செய்யறதுக்கு என்னுடைய அரண்மனை உனக்கு கட்டுது. எங்கன்னா பஜாருக்கா ரூம் போட்டு நாங்க போறதுன்னா பைபாஸுங்கள, ஏ பைபாஸ், ஏ லோப்புரு, ஏ சுத்தி கிடக்க பண்ண,
டேய்
ஏய்
சுத்தி கிடக்க பண்ண,
பைபாஸ் எங்கம்மா
என்ன நீ
ஏய் வாய
லோப்பாத்தா?
என்னடி
தேவடியா கட்சி பசங்க எனக்கு பயந்து இருந்தேன் வேண்டாம்.
ஏய்
உன்ன மாதிரி நான் 1000 பேர் விட்டா நெருங்கி போடுவேன்.
ஐயோ ஏய் போடியா போடா.
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் பெருக்கி அடி கொள்ளாத தாசி சொல்லாத வேசி
ஏய் மரியாதை
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உப்பாசாங்க செல்லாது. அடி பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்க செல்லாதடி. உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் தங்க செல்லாதடி.
நானா நானாடி?
இல்லாதடி செல்லாதடி.
ஏய் கேட்டு பாடி யாரு தேவடியான்னு.